Group four எக்ஸாமுக்கு இன்னும் தொண்ணூறு நாள் தான், சரியாக தொண்ணூறு நாள் தான் இருக்குது. இன்னும் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுலேருந்து ஒரு ரெண்டே மாதம் தான் ஜூலை செவன்டீன் எக்ஸாம் நடந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இன்னுமே நம்ம படிக்காமல் நிறையா பேர் இருந்துகிட்ருக்கோம். இனிமேலும் நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு ஒரு நாள் படிச்சுக்கலாம், நாள் இன்றைக்கி ப இன்றைக்கி டாபிக் படிக்கிறது இருக்கா, அந்த டாபிக் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் டாபிக், அடுத்த நாள் டாபிக், அப்படி ஒரு வாரத்தோட டாபிக், அப்புறம் ஒரு வாரம் முடிஞ்சால் அதுக்கு அடுத்த வார டாபிக், அப்புறம் எக்ஸாம் வந்துடும், படிக்கவே முடியாது. நம்மளுக்குன்னு ஒரு ஷெட்யூல் பிளான் போட்டு வச்சுருப்போம். அந்த பிளானில் இன்றைக்கான டாபிக் என்னங்கிறத இன்றைக்கே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாளைக்கு என்ன கம்ப்ளீட் பண்ணுறோங்கிறத இன்றைக்கி நைட்டு உட்காந்து அதை பாதி ரிவைஸ் என்னென்ன தேவையோ அதை எடுத்து வச்சு நம்ம அது என்னென்ன படிக்கிறோன்னு ஒரு ரீகால் கொடுத்துட்டு படுக்கிறோம் அப்படின்னா நாளைக்கான டாபிக் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அப்போது அடுத்த நாள் டாப்பிக்கையும் நம்ம சேர்த்தி படிக்கலாம். இந்த மாதிரி படிச்சுட்டு வந்தோம்னா சீக்கிரம் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சிலபஸ் ஃபுல் கவர் பண்ணுறோம். கம் கவர் பண்ணி முடித்த உடனே நம்ம ஃபுல் ரிவைஸ் பண்ணுறோம். ரிவைஸ் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸாம் போகையில் நம்மளுக்குன்னு தெரியும், நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸோடு நம்ம போய் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். எனக்கு தமிழ் ஈஸி சப்ஜெக்ட் தான், மேக்ஸும் ஈஸி தான், எனக்கு அது ஜிஎஸ் தான் சுத்தமாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஎஸ் படிச்சுட்ருப்போம். மேக்ஸும் தமிழும் எனக்கு ஈஸி தான், நான் ஒரு ரிவைஸ் மட்டும் பண்ணால் போதும், எனக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அதிகமாக படிக்காமல் ஜிஎஸ் மட்டும் படிச்சுட்டே போவோம். பட் நம்மளுக்கு தமிழில் எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். பட் எதுக்குமே கன்ஃபார்மான ஆன்சர் நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ நம்ம தினமும் ஒவ்வொரு டைமும் படித்ததாக இருந்தாலும் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அங்கே தெளிவான பதில் நம்மளுக்கு எதுன்னு தெரியும். ஸோ தமிழுக்கும் மேக்ஸ்க்கும் அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். இன்னுமே நம்ம ஒரு அலட்சியமாக அசால்ட்டாக இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் நம்மளால் ஸ்கோர் பண்ணவே முடியாது. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு லட்சியம், குறிக்கோள் இந்த மாதிரி மனசில் வச்சுட்டு படித்தோம் அப்படின்னா நம்மளும் நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக நம்ம போய் அந்த இடத்துல உட்காரலாம். எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், ஏன் படிக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும். நம்மளுக்கு நம்ம தான் ஒரு மோட்டிவேஷன். நம்ம எதனால் படிக்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பின்னாடி நினச்சி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை தூங்கவே விடாது அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். அந்தளவுக்கு நம்ம படிப்போம். ஸோ நம்ம ஒவ்வொரு செகண்டுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம ஒரு அடுத்தவங்களுக்கு நம்ம முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜ வாழ்க்கையிலையும் ஜெயிக்கலாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் ஜெயிக்கலாம். ஸோ எல்லோரும் கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி நல்லா படிங்க. All the best for your exam. Thank you.